நம்ம எங்க பாண்டிச்சேர்ல இருக்கோம் ஐயா இந்த இடத்துக்கு என்ன பேரு இடத்தோட பேரு வந்து புத்துக்கோட்டு ஐயனாரப்பன் ஐயனாரப்பன் பின்னால விநாயகர் ஒரு சன்னதி இருக்கு விநாயகர் சன்னதியிலிருந்து ஒரு முப்பது அடி முப்பது அடி தூரத்துல அமைஞ்சுள்ளதுதான் ஸ்ரீலா ஸ்ரீ லட்சுமண குரு சுவாமிகளோட ஜீவசமாதி இந்த ஜீவசமாதி வந்து பன்னெண்டாவது மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் ஐயா வந்து இங்க வந்து ஜீவசமாதி ஆனாரு ஜீவசமாதி எப்படி உட்கார்ந்த நிலையிலேயே இல்ல ஆமா ஐயா உட்கார்ந்த நிலையிலேயே எப்போ ஒண்ணாலும் அவரோட அரு அதாவது உருவம் வெளிவரும் அது உருவம் வெளிவர டைமும் வந்து ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்னைக்கும் இரவு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு அச்சுக்கு ஐயா வந்து காட்சி கொடுப்பாங்க அதை வந்து நேரடியா இங்க உட்காந்து நிறைய மக்கள் பார்த்திருக்காங்க காட்சி எப்படி உருவமாவே தெரியுமா அருவமா உருவமா சுரூபமா எதனா ஒரு உருவத்துல வந்து ஐயாவோட உருவம் கண்டிப்பா வந்து காட்சி கொடுக்கும் நிறைய மக்கள் அதை பார்க்கறதுக்காகவே இங்க வந்து இரவுல நைட்ல பன்னெண்டு மணிக்கு வந்து தங்கி தங்கிட்டு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு அஞ்சுக்குள்ளார அந்த காட்சி கிடைக்கிட்டாங்க ஐயா இன்னும் கேட்டீங்கன்னா அந்த புகை வருவ உருவ உருவத்தோடவே கிடைக்கும் அந்த அளவு ரொம்ப அருமையா இருக்கும் அதை பாக்குறதுக்காகவே நிறைய பக்தர்கள் இங்க வருவாங்க ஐயா இப்ப இங்க வரும்போது காடு மாதிரி இருந்ததா இந்த இடம் காடுதான் ஐயா காட்டுல தான் இருந்தாங்க இந்த வேப்ப மரத்துக்குள்ளார தான் உட்காந்து ஐயா வந்து தவம் பண்ண தவம் பண்ண இடம் தவம் பண்ணி அங்கே அதுக்குள்ளாரே இதுவா இருக்காங்க ஐயாவை உண்மையா மானசீகமா நல்ல வேண்டி கூப்பிடுறவங்களுக்கு முகத்துக்கு நேராவே வந்து காட்சி கொடுப்பாங்க அது மட்டும் இல்லையா ஐயாவோட முகத்தை பாருங்க முக பாவனையில பாத்தீங்கன்னாலே தெரியும் அவரோட முக பாவனையை பாத்தீங்கன்னாலே ஒவ்வொருத்தரோட மன கஷ்டத்தை சொல்லி அவரோட முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த முக பாவனையிலே தெரியலாம் உங்க கஷ்டம் தீருமா தீராதான்றது அப்பயே அந்த முகத்திலேயே கட்டுருவாங்க எப்படி பாத்தீங்கன்னா ஒரு புன்சிரிப்போட தான் ஐயா ஐயாவோட முகம் இருக்கும் ஐயா இப்ப ஐயா வந்து புத்துக்குள்ள தான் இருக்காரு புத்துக்குள்ளார தான் இருக்கிறாருங்க ஐயா புத்துக்குள்ளார எப்ப ஒன்னாலும் அரூபமா சொரூபமா மானசீகமா வேண்டவங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு ஐயா இப்ப சர்ப்பமும் இருக்கு ஐயா எக்கச்சக்கமா இருக்குது உள்ளார எக்கச்சக்கமா இருக்குதாங்க நாங்க அதுக்குள்ளார போயிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணுவோம் பூ இது புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணுவோம் புரிசு பாலும் வச்சு படைக்கிறாங்க ஆனா சர்வசாதாரமா வருவாங்க சர்வசாதாரமா போவாங்க ஐயா இப்ப ஐயா உடைய மூச்சு காத்து சில நேரத்துல வருமா பயங்கரமா கேட்க ஐயா இரவுல அதுதான் சொல்றேன் அந்த பௌர்ணமி அன்னைக்கு அருமையா கேட்கும் அவரோட உருவமே அங்க பாத்தீங்கன்னா அது சின்னதா தான் இருந்தது அதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சந்தனத்தால கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கிறோம் மிகப்படுத்தி வச்சிருக்கோம் கோஷம் உண்மையிலே அவரோட அருவம் உருவம் இருக்கு அங்க சித்தர்கள் பொறுத்த வரையில கோயிலுக்கு போறதை விட சித்தர்கள் கோயிலுக்கு போனால் என்ன பவர் அதாவது கோயிலுக்கும் சித்தர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஐயா சிவன் கோயில்னாலே சித்தர்களோட அதாவது சிவன் சிவன் வந்து சிவனோட அடியாளர்கள் தான் சிவ சித்தர்கள் சித்தர்கள் வந்து சிவன் வந்து நேரடியா வரமாட்டாரு அவங்க சித்தர்களை வச்சுதான் பக்தர்களோட பலன்களை நிவர்த்தி பண்ணுவாங்க சிவனுக்கு அடுத்தபடியாக விட சித்தர்களையும் சமாதிகளையும் நீங்க கும்பிட்டீங்கன்னா சிவனை உங்களுக்கு நேரடியா காட்சி குடுக்கற மாதிரி அர்த்தம் இப்போ எல்லாராலையும் இந்த இடத்துக்கு வர முடியாது இல்ல ஐயா அவங்களோட அறிவுறுத்தல் அவங்களோட இது இருந்தால் ஒழிய அழைப்பு இருந்தால் ஒழிய இந்த மண்ணை மிதிக்க முடியாது வரவும் முடியாது ஒரு சில நிறைய பேர் சொல்லுவாங்க திருப்பதிக்கு போகணும் போகணும்னு நினைப்பேன் போவே முடியாதுன்னு அதே மாதிரிதான் ஜீவ இருக்கு ஒவ்வொரு ஜீவசமாதியிலயும் அந்த ஜீவசமாதியோட ஆத்மா அந்த அவரோட உத்தரவு இல்லாம அந்த மண்ணை மிதிக்க முடியாது வர முடியாது ஐயா ஆனா மிதிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்த எப்படியோ வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பா பூர்த்தி செஞ்சியே கொடுப்பாருங்க அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது சித்தர்கள் காலடியில வந்து உழுந்துட்டீங்கன்னா உங்களோட கோரிக்கை நிறைவேற்றாத அவர் நிறுத்தவே மாட்டாரு சித்தர்கள் பொறுத்தவரையில என்ன விஷயத்த அதிகமா விரும்புவாங்க உண்மையா இருக்கணுமா நேர்மையா இருக்கணுமா பக்தியா இருக்கணுமா உண்மையா இருக்கணும்ன்றதை விட யாருக்கும் அதாவது உருசு எல்லாருக்குமே பொறுத்த வரையில் வந்து சித்தர்கள் விரும்புறது சொல்றது ஒருத்தவங்களை பத்தி ஒருத்தவங்களை பத்தி அடுத்தவங்களை பார்த்து பொறாம படுறது அந்த இதெல்லாம் எதுவும் தேவையில்லைன்றதுதான் சித்தர்களோட வாக்கு முக்கியமா கை கால் ஊனமுற்றவங்களுக்கு குழந்தைகளுக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு இந்த நாய் ஆடு மாடு அந்த மாதிரி ஜீவன்களுக்கு உங்களால முடிஞ்சதை உதவி பண்ணுங்க அது நீங்க என்ன கோயில்ல போய் குற்றத்தை விட இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்றத சித்தரோட வாயுதுவே அதுதான் சித்தா சித்தரோட சித்தாந்தமே ஜீவராசிகளை ஆட்கொள்ளுங்க மெயின் சித்தாந்தமே அதுதான் கை கால வாயில்லா அறிவு படைத்த அனைத்து ஜீவராசிகளையும் ஆட்கொள்ளுங்க அப்படின்றது தான் சித்தர்களோட வாக்கு அதை உங்களுக்கான இது கண்டிப்பா உங்களை சேரும் ஒரு எறும்புக்கு நீங்க வந்து ஒரு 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 எறும்பு வந்து ஒரு பருக்கு அரிசி போட்டீங்கன்னா அந்த ஒரு பருக்கு அரிசியை ஒரு வருஷம் வச்சுங்க சாப்பிடுமா ஒரு பருக்கு அரிசியை ஒரு எறும்பு ஆனா அந்த ஒரு எறும்புக்கு அந்த ஒரு பருக்கு அரிசி போறதுக்கு நீங்க ஒரு குடும்பத்துக்கு அதாவது ஒரு குடும்பத்துக்கு அதாவது ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் போட்டதுக்கு சமம் ஒரு எறும்புக்கு போட்டா எறும்புக்கு போடுற நீங்க ஒரு பருக்க அரிசி அது ஒரு வருஷம் வச்சு சாப்பிடுற அரிசியே நீங்க நூறு பேருக்கு அன்னதானம் போட்டதுக்கு சமம் இப்ப நைட்ல கொசு தொல்லை அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க நல்ல ஒரு அரிசி கிடைக்கும் எவ்வளவு குளத்துல குளிச்சிக்கலாம் இங்க தண்ணி இருக்குது போர் இருக்குது எல்லாமே போட்டு வச்சிருக்கோம் பவர் கரண்ட் இருக்குது எல்லா வசதியும் இருக்குது ஐயா இங்க யாராவது நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல யாராவது முகமே தெரியாத ஆளு இங்க வந்து படுத்துருக்காங்களா நிறைய தடவை ஐயா நிறைய தடவை நிறைய பேரு யாருன்னே தெரியாது யாருன்னே தெரியாது ஐயா இங்க ஐயா கடவு இங்க ஆக்கி இதுக்கு முன்னாடி ஆக்கி இவரோட இதுவே வந்து சித்து சித்துன்னா அவரோட உருவம் கை கால் உடம்பு எல்லாம் தனித்தனியா தான் கிடக்கும் முதல்ல முதல்லாம் பார்த்து நாங்களெல்லாம் நிறைய பேர் பார்த்து மிரண்டு எல்லாம் ஓடி போயிருக்காங்க அந்த ஊருக்காரங்க மறுநாள் காலையில வச்சு பார்த்தா அவர் மட்டும் உடம்பெல்லாம் தானா ஓட்டி அவர் மார்ட் பேர் நடந்து போயிட்டே இருப்பாருங்க ஐயா இவரு சித்தரோட விளையாட்டு லட்சுமணசாமியோட இதுவோட உருவமே சித்து விளையாட்டுல பயங்கரமான இதுங்க ஐயா அதே மாதிரி நம்ம அவர் ஆட்கொள்ற பக்தர்கள் அவரு அங்க சித்து விளையாட்டம் தான் காட்டுவாரு எடுத்த உடனே அவங்களை ஆட்கொண்டு மாட்டாரு அவரு ஒரு சில விளையாட்டெல்லாம் காட்டுவாருங்க ஐயா அந்த விளையாட்டெல்லாம் காட்டி பரீட்சைகள் எல்லாம் வச்சு அவரு சோதிச்சு கிதிச்சு பார்த்து தான் அவருக்கு தேவையானது கொடுப்பாரு ஆனா எக்காரத்தை முன்னிட்டு கைவிடவே மாட்டாரு ஐயா சோதிப்பார் கோஷம் கைவிட மாட்டாரு அமோகமா கொடுப்பாருங்க ஐயா ஐயா இப்ப நீங்க சொன்ன மாதிரி யாருன்னே முகமே தெரியாது ஒரு வயசான பெரியவரு இங்க வந்து படுத்துங்க அந்த மாதிரி ஏதாவது அதிசயம் நடந்திருக்கு நிறைய ஐயா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல இங்க இருக்கிற மக்களை கட்டிங்கனாலே தெரியும் இந்த லோக்கல்ல இருக்கிற மஞ்சினீஸ்வரர் கோயில் இருக்கிற மக்களை கட்டிங்கனாலே போய் தெரியும் ஏன்னா மஞ்சினீஸ்வரர் மூலமா தான் அவர் இங்க வந்து இதுவானாரு அது முதல்ல அடைக்கலமானார் பிரெஞ்சுக்காரன் தான் வந்து பிரெஞ்சுக்காரன் பார்த்துட்டு ஆக்சுவலி சாக்கு கட்டிட்டு தான் வந்தாருங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா பிரெஞ்சுக்காரன் வண்டி மோதி அவர் உடம்பு நசுங்கி செத்துட்டாருன்ட்டு அவன் என்ன பண்ணா சாக்கு எடுத்து போத்திட்டு ஓரமா இழுத்து போட்டு போயிட்டான் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவர் டப்புனா ஒரு மாதிரி அந்த சாக்கு எடுத்து இடுப்புல கட்டிக்கினு அவருமான கடகடன் நடந்து வந்தவர் தான் இங்க வந்து இங்க இங்க வந்து வந்து இல்ல புத்து இருந்ததா ஐயா வரும்போது அப்பெல்லாம் இல்ல ஐயா இவர் வந்ததுக்கு அந்த வேப்ப மரம் மட்டும்தான் தான் அந்த வேப்ப மரத்துல தான் உட்காந்துருந்தாங்க அந்த வேப்ப மரத்துல சுத்தி சுத்தி புத்துனா அது கொஞ்சம் ஆழம் இல்ல அவ்வளோ பள்ளமா இருக்குது உள்ள அது அம்மா அது உள்ளார உட்காந்தவர் அப்படியே புத்து மாட்டு மரமும் பெருசாச்சு அதே ஒரு சிலர் வெட்ட ஆரம்பிச்சாங்க வெட்டினவங்களுக்கு ஒரு சிலர் தண்டனை கொடுத்தாங்க நிறைய நடந்தது ஐயா நிறைய அந்த மாதிரியான இதெல்லாம் காகங்களுக்கு ஐயாவுக்கு சம்பந்தம் காகங்களுக்கும் பைரவர் பைரவர்னா நாய் ஐயா பைரவருக்கும் காகத்துக்குன்னா அவரோட ஆன்மா பாத்தீங்கன்னாலே நானே நிறைய போட்டோஸ் வச்சிருப்பேன் காகம் அவர் எப்ப வச்சாலும் அவர் தலைமையில வந்து உட்காந்துக்குவோம் வச்சுக்கோம் அதே மாதிரி பூவை எடுத்துட்டு காக பூவை எடுத்துட்டு போயிட்டு நம்ம தீபாரதனை நெய் விளக்கு ஏத்துறாங்க இல்லீங்களா அந்த நெய் விளக்குல இருக்கிற தீபத்தை மட்டும் அந்த சுடரை மட்டும் எடுத்து வந்து தீபாரனை காட்டும் அதை தூக்கிட்டு வந்து காட்டும் காகம் அதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இங்க நடக்கும் அந்த மாதிரி விஷயம் ஏதாவது சக்தி உண்டா மரத்துக்கு குளத்து குளத்தோட சக்தி மஞ்சினீஸ்வரரோட இதுதான் ஐயாது அதாவது ஒரு ஆமா அந்த எந்த வருஷன்னு தெரியல அது தேர் இழுத்து வரும்போது இந்த விநாயகர் கோயில்கிட்ட அந்த தேரை விட்டுட்டு மழையும் காத்தும் பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சோடனே அந்த தேரை அப்படியே விட்டுட்டு மக்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் பயந்து போய் ஓடிட்டாங்க தேரை மரத்துல இழுத்து கட்டிட்டு போயிட்டாங்க மறுநாள் வந்து பார்க்கும்போது அந்த உற்சவர் சிலை அங்க இல்ல அந்த உற்சவர் செலை அங்க இல்ல காணாத போயிடுச்சு சரி அவங்க வேற அதை விட்டிட்டு வேற ஒரு உற்சவர் சிலை வச்சு இதை வச்சு முடிச்சிட்டாங்க அந்த உற்சவர் சில இந்த இடத்துல தான் கிடைச்சிது அது ஒரு ஐதீகம் இந்த ஊர்ல அந்த உற்சவர் செல இங்க தான் இருக்கு அந்த உற்சவர் சில இன்னமும் அந்த உற்சவசில எப்படி கிடைச்சதுன்னா இங்க அந்த வேலி போட்டுறாங்க அந்த இடத்துல விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க நல்லா பயிரிட்டு இருந்தாங்க அந்த திட்டு திட்டா அப்பெல்லாம் திட்டுட்டா கொஞ்சம் பார்த்தோன்னா அது வந்து இது கவர்மெண்ட் இடம்னால காட்டுமெண்ட் இருந்தாலும் அந்த மாதிரி போட்டவங்க தான் அந்த இடத்துல பள்ளத்த குட்டையா இருந்தது தண்ணி நின்று இருந்தது அந்த குட்டையை கொஞ்சம் பெருசாகவும் அலவாங்க போடும்போது அந்த பட்டு ரத்தம் வந்துருக்குது ரத்தம் பேரிட்டு வந்தோடனே அது ரைட் சைடு ஷோல்டர்ல பட்டு இன்னமும் நீங்க மஞ்சனேஸ்வரர் கோயில் அந்த சில இருக்குது பாக்கலாம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ள துணியில வந்து நெய்ய தொட்டு மேல பூத்தி வச்சிருப்பாங்க இந்த லெப்ட் சைடு ஷோல்டர்ல ரத்தம் பேரிட்ட உடனே இவர் பயந்து போயிட்டு ஊர்ல மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லி வந்து பார்த்து நோண்டி பார்த்தா அந்த இடத்துல அந்த மிருங்க இருக்கிற ஐயா அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு போயிட்டு இங்கிருந்த இந்த இந்த குட்டையில இருந்தாங்க மஞ்சனீஸ்வரோட அங்க வச்சு அதுக்கு அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா ரத்தம் நிக்கல தீங்கும் அந்த காலத்து ஒரு துண்டு துணியில நெய்யை தொட்டு வச்சு அந்த ரத்தம் நின்னுடுது இப்பயும் அந்த சிலை அங்க இருக்குது அதுல இப்பயும் அதே மாதிரி நெய்யை தொட்டு வைப்பாங்க மஞ்சனீஸ்வர் ஆலயத்துக்கு உள்ளார இருக்கிற சிலை அவங்க அந்த கீழே இந்த கிரவுண்ட்ல வச்சிருக்காங்க ஐயா எல்லாம் அவன் செயல்ன்றாங்க என்ன பொருள் எல்லாம் அவன் செயல் ஒரே பொருள் தான் அவன் இல்லாத எதுவுமே நடக்க போறதில்ல ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாமே அவன் செயல்ன்றதுக்கு ஒண்ணுமே இல்லை ஐயா அர்த்தம் அர்த்தம் இல்லாததுதான் எல்லாம் அவன் செயல் அர்த்தமே கிடையாது அதுக்கு அதாவது உண்மையா சொன்னோம்னா இந்த உடம்புதான் கோயில் நம்ம உள்ளம்தான் தெய்வம் நம்ம உடம்பு தான் கோயில் நம்ம உடம்பு கை கால என்ன இருக்குதோ அந்த அமைப்புலதான் வந்து கோயில் இருக்குது நம்ம மனசுதான் தெய்வம் நம்ம மனசுல எந்த கீழகமும் எந்த இதுவும் இல்லைன்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு எவ்வளவு தூய்மையா இருக்குதோ அந்த அளவு கடவுள் நமக்குள்ள இருக்கிறாருன்னு இருக்கிறார்னு அர்த்தம் ஐயா கிட்ட வேணும் ஐயா கிட்ட வந்து எனக்கு இது வேணா அது வேணும்னு கேட்கணுமா இல்ல சும்மா பாத்துட்டு போனாலே தெரியுமா தேவையில்லையா நீங்க மனசை விட்டு உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட உங்க பெரியவங்கிட்ட வீட்டில் இருக்க அப்பா அம்மா தாத்தா கிட்ட எப்படி பேசுங்களா அந்த மாதிரி மனசை விட்டு ஒரு தடவை சொல்லுங்க அவர்கிட்ட பேசுவார் ஐயா உங்ககிட்ட கிட்ட நீங்க பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசலாம் பேசிட்டு நீங்க உங்க குறைய சொல்லிட்டு ஒரு முகத்தை பாத்தீங்கன்னா அப்படி நான் இப்ப சொல்லலன்னு நீங்க உங்க கேமராவை கூட வச்சு கிட்ட எடுத்து வச்சு பாருங்க அழகான ஒரு புன் சிரிப்போட சிரிப்பாங்க அந்த சிரிப்பு வந்து எல்லாத்துக்கும் மேலங்க எத்தனை கோடி கோடான கோடி கொடுத்தாலும் எதுக்குமே அந்த கோடி கடங்காதுங்க அந்த செய்ய பொறுத்தவரையில அழுதா கொடுப்பாரா சிரிச்சா கொடுப்பாரா இல்லாட்டி மனம் முருகி கேட்டா குடுப்பா அது அவங்கவங்க கருமாவை பொறுத்த ஐயா அவங்கவங்க செஞ்சிருக்கிற கருமா ஒருத்தவங்க கல் எடுத்து நாய் அடிப்பான் ஒருத்தவங்க கல் எடுத்து நாய் அடிச்சவன் வேற ஒருத்தவன் அந்த கத்தி எடுத்து நாய வெட்டுவான் அப்படி அவங்க செஞ்ச கருமா இருக்குது எந்த வினயமும் அவங்கவங்க செஞ்ச தான் அவங்கவங்களுக்கு திரும்பி வரும் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனா அந்த கருமாவெல்லாம் நிவர்த்தி பண்றவரு ஐயா அவரு அந்த மாதிரி கல் எடுத்து போனவா ஐயா நான் போனா போதும் கத்தி எடுத்து வெட்டினவா ஐயோன்னு உழுந்து உழ்ந்து பண்டைய ஆட்சிக்கு உடச்சிங்கன்னா தான் இறங்குவாரு கத்தி எடுத்து வெட்டணும்னு அதாவது அவங்கவுங்க கருமாதான் அந்த வேண்டுதல் வேற ஒண்ணுமே இல்லை வேண்டுதல்லயும் ஒரு முறை இருக்குது இப்ப சித்தர் கோயில் வர்றாங்க தனக்கு ஒரு பிரச்சனையோட வர்றாங்க அவங்க பிரச்சனையை வந்து சொல்லி தீந்து போகுது மறுபடியும் நன்றி மறந்துட்டு இருப்பாங்க ஐயா அந்த நன்றி எதிர்பார்ப்பாரு எதிர்பார்க்க மாட்டார் எதையும் எதிர்பார்க்க மாட்டாரு ஐயா அதோட விட்டுருவாரு அது நல்லா இருந்தா போதும்ன்ற மாதிரி நினைச்சிட்டு அப்படியே விட்டுருவாங்க ஆனா திரும்பவும் வர வைப்பாங்க வர வைப்பாங்க வந்தே தீரணும் ஒரு தடவை ஒரு மண்ணை மிதிச்சாங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு மண்ணை மிதிச்சே ஆகணும் ஐயா அது என்னன்னே தெரியாது ஒரு தடவைதான் ஏன் பாத்துட்டு போனேன் நான் தெரியல ஐயா என்ன பார்த்தே ஆகணுன்ற மாதிரி ஏன்னா வந்தவங்களே கேளுங்களேன் அவங்களே சொல்லுவாங்க ஒரு தடவை தான் ஏன் வந்தேன் எங்க இதோட எங்க வரப்போறோம்னு நினைச்சேன் திரும்ப என்ன எப்படி வர வச்சா தெரியலையா இன்னைக்கு வந்து நிக்கிறேன் ஐயா அப்படின்னு என்ன ஏதுன்னு அவங்களுக்கே தெரியாதானா வந்துட்டேன் ஏன் அப்படின்னு அது மாதிரி ஒரு தடவை வந்துட்டா அவர் முகத்தை பாத்துட்டீங்கன்னா அவரு திரும்ப திரும்ப வர வச்சிருவாரு அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது ஐயா இப்போ ஏழைகளும் வருவாங்க நடுத்த எல்லாருக்கும் ஒண்ணுதான் ஐயா எல்லாருக்கும் வருவாங்க இல்ல சில பேர் வந்து வெளிப்படையா சொல்லுவான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க ஐயா அப்படின்னு சில பேர் மனசுக்குள்ளேயே போட்டு அது பூட்டி வச்சிருப்பாங்க நானும் மனசுக்குள்ளார பூட்டி வச்சிருக்கிறது தான் ஐயா மனசுக்குள்ளார நீங்க என்ன தான் பூட்டி வச்சிருந்தாலும் ஐயா மண்ணை மிதிச்சு ஐயா பக்கத்துல உட்காந்து மனசை விட்டு அதாவது மனசுக்குள்ளாரையோ மனசை விட்டோ சொன்னீங்கனாலே போதும் ஐயா அந்த பிரச்சனை கண்டிப்பா தீவிர கோடிஸ்வரனா இருந்தாலும் சரி பிச்சைக்கா அண்ணா இருந்தாலும் சரி நடுத்தர மக்களா இருந்தாலும் சரி மனசை விட்டு அவர்கிட்ட சொல்லணும் முறையிடணும் முறையிடுது முறை வேற வேறையா இருக்கலாம் நீங்க மனசுக்குள்ளாரையும் முறையிடலாம் வாய் விட்டு முறையிடலாம் அழுதும் முறையிடலாம் தலையில போட்டு அடிச்சுக்கணும் முறையிடலாம் அதான் சொன்ன முறையீடு முறை எந்த முறையா இருந்தாலும் நிவர்த்தி ஒண்ணுதான் ஐயா நல்ல விதமா முடிச்சு கொடுப்பாங்க ஐயாவை சுத்தி நிறைய மூலிகைகள் இருக்கான் அங்க இந்த காட்டுக்குள்ளார மொத்தம் நூத்தி எண்பத்தி அஞ்சு வகையான மூலிகைகள் இருக்குது ஐயா இந்த இடத்துலயே பாம்பு கடி இல்ல கடி பேய் பேய்கடி கூட அங்க மருந்து இருக்குது ஐயா பேய்கடின்னா என்னன்னு தெரியும் என்ன கிடையாது அப்படின்னு ஒரு கடி இருக்குது அதுக்கு இங்க மருந்து இருக்குது மூலிகை இருக்குது அதனால இங்கேயே மொத்தத்துல நூத்தி எண்பத்தி அஞ்சு வகையான மூலிகைகள் இருக்கு ஐயா உங்களுக்கு அதுல ஏதாவது தெரியுங்களா ஓரளவு தெரியும் ஐயா ரொம்ப எல்லாம் தெரியாது எனக்கு ஓரளவு தெரியும் வெட்டின காலு கூட சேர்த்து வைக்கலான்றாங்க மூலிகையில இது இங்க இதுதான் இது ரசமணி இங்க கூட்டணு தான் இது இங்க இருக்கிற தழையடுத்துதான் கூட்டணு அதனால இங்கேயே நாங்க செய்வோம் அது மட்டும் இல்ல இங்க மொத்தம் இருபத்தோரு வகையான துளசி வில்மம் இருக்குது இங்கேயே நாங்க ஒரு அஞ்சாறு வில்மம் வச்சிருக்கோம் கொடி வில்ம மகா விவம் தலைமகா வில்வம் காசி வில்வம் விபூதி வில்வம் அப்படின்னு ஒரு இருபத்தோரு வகை இருக்குது இங்க நாங்க ஒரு நாலஞ்சு வகை வச்சிருக்கிறோம் வில்வத்திலே அப்படின்னா மத்ததெல்லாம் எவ்வளவு இருக்குது பாருங்க அவ்வளவு ரொம்ப மகத்துவமான காடு எந்த டைம்ல ஆள் நடமாட்டமே இருக்காது ஐயா இங்க எத்தனை மணிக்கு மேல ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேல ஆள் நடமாட்டம் இருக்காது ஆனா அப்பயும் வருவாங்க ஐயா ரிஸ்க் எடுத்து வந்தவங்களும் இருக்காங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனா யாருக்கும் போகும்போது எந்த கெடுதலும் நடக்காது எந்த ஒரு தீங்கும் நடக்காது அதான் சொல்றேன் நானும் வந்து வரும்போது இந்த ரோட்லயே வந்து இதே தான் வந்தேன் எனக்கு தலைக்கு மேல ஏற்றுக்கு மேல ஏறி நிக்குது பாம்பு நான் என்ன பண்ணுவேன் படைய பாம்பை கண்டா படைய நடுங்கணுவாங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படியே வண்டியை போட்டு அப்படியே ஓட்டேன் திரும்பி ஆஹ் கொஞ்ச நேரம் அந்த உடல் அந்த நடுக்கெல்லாம் அடங்கின பிறகு திரும்பி வந்து வண்டி எடுத்துட்டு வந்து பாக்குறேன் அங்க வந்துருக்குது ஆஹ் இங்க வந்து ஐயா கிட்ட வந்திருக்கிறாரு அவரு ரோட்டை இப்படி அப்படி இருந்து இப்படி கிராஸ் பண்றாரு நான் இப்படி இருந்து இப்படி ரோட்டை கிராஸ் பண்றேன் எங்க ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி திடீர் சந்திப்புல அவர் டப்புனு அவரு பயந்து அவரு மேல இருந்து நான் டப்புனு பயந்து போய் நான் வண்டியை போட்டுக்கிறேன் ரெண்டு பேரும் சாந்தமே பகரே அவர் இங்க வந்துருக்குறாரு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தனியா வரல இந்த பக்கம் மாடு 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 ஓட்டி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூடவே அப்படியே பேசின்னு வந்து வண்டியை தள்ளின்னு வந்து விட்டுட்டு அப்புறம் வந்து பகரம் அங்க வந்து இருக்கிறாரு சாந்தமா வந்து உக்காந்துருக்குறாரு அவரும் பயந்துருக்காரு ஆக்சுவலி அது ஒரு ஆக்சிடென்ட் தான் அவரு ரோட்டை கிராஸ் பண்ணி இப்படி வர்றாரு நான் இப்படி ரோட்டை கிராஸ் பண்ணி வர்றேன் ரெண்டு பேரும் நான் மோதிர கூடாதுன்னு பிரேக் அடிச்சு இது பண்றேன் எனக்கு அவரு தலைக்கு மேல எகிறி எகிறாரு இவ்வளவு என் வண்டிக்கு மேல தலைக்கு என் உடம்புக்கு மேல எகிறாரு என்ன பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்ட்டு அப்படியே வண்டி போட்டு ஓடணும் அதுக்கப்புறம் வந்துட்டு அழகா ரெண்டு பேரும் சந்திச்சிங்கன்னா கொஞ்சம் அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு ஆனா அந்த நேரத்துல அது ஒரு ஆக்சிடென்ட் தானே அது இப்போ நீங்க பூஜைகள் எல்லாம் பண்ணும்போது பைரவர்கள் சவுண்ட் விடுறது உண்டா ஐயா பைரவர்கள் நேரடியா வந்து சவுண்ட் கொடுக்க மாட்டாங்க ஐயா இங்க வந்து நாங்க சங்கு போது பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அது என்ன காட்டலாம் கூட இல்ல அவங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இல்லை அவங்க வெளியே போயிட்டாங்க அருமையா கொடுப்பாங்க ஐயா சங்கு எப்படி சங்கு ஓசை எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க எங்க கூடவே சேர்ந்து ஓசையை கொடுப்பாங்க அப்ப அவங்களும் ஒரு வகையான சித்தர்கள் தானா அவங்க இங்க இருக்கிறாங்க ஐயா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுங்களாங்க டெய்லி காலையில வரும்போது காகத்துக்கும் பைரவருக்கும் பிஸ்கெட்டும் பிரெட்டும் இல்லாத வரமாட்டேன் ஐயா நானு பிஸ்கெட்டு எப்பயும் பிஸ்கெட்டும் என்னைக்குமே கிடையாது வந்து அந்த காகத்துக்கும் போட்டு இது பண்ணுவோம் அதே மாதிரி தியானத்துல அந்த குளத்தாண்ட உட்காருங்க ஐயா அந்த குளத்தாண்ட உட்கார்ந்த போது பைரவர் வந்துட்டு என் காலடியில வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் போவாருங்க ஐயா உம் உதறத சத்தம் கேட்டுதுங்களா அது வந்து என்னன்னு தெரியாது அது நான் டெய்லி பிரெட் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட அப்படின்னு கூட வச்சுக்கலாம் ஆனா உண்மை ஏய் சித்தர் கோயிலுக்கு அசைவம் சாப்பிட்டு வரலாமா வரக்கூடாது வரக்கூடாது ஐயா அசைவம் சாப்பிட்டுட்டு செரிமானதுக்கு அப்புறம் ஆனந்தத்துக்கு ஆனந்ததுக்கு அப்புறம் வரலாம் நிறைய பேர் தண்ணி தெளிச்சுட்டு உள்ள வந்துடுறாங்க ஆனா சிவன் கோயில் அது ஒண்ணு அதாவது மனசளவுல பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய இதுவே கிடையாது நமக்கும் மனசு ஒருத்தும் ருத்ராட்சின்னு தின்னாதீங்களா ருத்ராட்சம் ஒண்ணுதான் போடும் ஒண்ணுமே தெரியாது ஆனா ருத்ராட்சம் போட்டீங்கன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளார உங்களை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திரை தன்மை கொண்டதுதான் சாப்பிட்டு இருந்தாலும் சசைமே சாப்பிட்டு இருந்தாலும் உங்க சைவவாதியா ருத்ராட்சத்தோட மகிமையே அதே இப்ப சித்தர்கள் பொறுத்தவரையில சோதிப்பாங்க சோதிப்பாங்க தண்டிப்பாங்க சிந்திக்க வைப்பாங்க எல்லாத்தையும் தூண்டுவாங்க தூண்டுறவங்க தான் சித்தர்களே உன்னை சோதிப்பாங்க சீண்டுவாங்க நல்ல எல்லாம் உங்களை பயன்படுத்தணுமா அப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்க ஆனா பயன்படுத்தி ஒரு நல்ல வழிகை கொண்டு வந்து அழகா ஒரு ஜோதியா உங்களை நிக்க வைப்பாங்க மக்கள் கிட்டயோ சொந்தக்காரங்க மத்தியிலயோ இல்ல உடன் பிறந்தவங்க கிட்டயோ இல்ல பிள்ளைங்க கிட்டயோ அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ அண்ணங்கிட்டயே தம்பி கிட்டியே தங்க கிட்டயோ மனைவி கிட்டயோ ஒரு ஜோதியா உங்களை காட்டுவாருங்க அதாங்க சித்தர்களோட வா இதுவே சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடும் அப்ப கும்பிட்டது சரி இல்லையா கருமா கருமா ஆக்சிடென்ட் அது வந்து ஒரு போவாங்க ஆக்சிடென்ட் ஆயிடும் அதுதான் ஒரு கருமா அவங்க செஞ்ச கருமா முன்ஜென்ம பகை அந்த கருமா முன்ஜென்ம கர்மாவோட பயனால வர்றதான் அது அது ஒரு சிலருக்கு நல்ல விதமாகவும் முடியும் ஒரு சிலருக்கு கெட்ட விதமாகவும் முடியும் ஏன் நீங்க வந்து புளியாங்கொட்டை அடிச்சு இறந்தவனும் உண்டு தலை மேல தேங்காய் உழுந்து புழைச்சவனும் உண்டு தலையில ஒருத்தவனுக்கு தேங்காய் உழுதுனா அவனுக்கு விதி முடிஞ்சா தான் தேங்காய் உழுதுன்னு ஆனா அந்த விதியையே வெல்லக்கூடியவங்கதான் சித்தர்கள் யாரையாவது கனவுல போய் ஐயோ அழைக்கிறது அகல் பெரிய அகல் தான் எண்ணெய் ஊத்தி ஏத்திட்டு தான் சிமெண்ட் கட்டை தான் இருக்கும் இந்த சிமெண்ட் கட்டையில தான் சிமெண்ட் தரப்பா டைல்ஸ் எல்லாம் போட்டோம் அதுக்கு முன்னாடி நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அகல் விளக்கு பெரிய அகல் விளக்குல அகண்டா விளக்குல ஃபுல்லா எண்ணெய் ஊத்தி ஒரு நாலஞ்சு தெரிய போட்டு ஏத்திட்டு அதுல பாங்கிய படுத்துவோம் அருமையா அப்படியே அருமையான காட்சி அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க அது தான் முடியும் தான் முடியும் திருத்தநாச்சம் போட்டு தப்பு பண்ணலாமா பண்ணக்கூடாது அஞ்சு முகத்துக்கு எந்த தோஷமும் இல்லையா நீங்க கேட்ட தான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டுனே அஞ்சு முகத்துக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது நீங்க வந்து குடும்ப இல்வாழ்க்கையில் ஈடுபடலாம் தண்ணி அடிக்கலாம் நான்வெஜ் சாப்பிடலாம் எல்லாம் பண்ணலாம் அஞ்சு அஞ்சு முகத்துக்கு மட்டும் எந்த தோஷமும் இல்ல மத்த எல்லாத்துக்கும் தோயா மத்த எந்த முகத்தையும் போட அப்படியே நீங்க போட்டீங்கன்னா போட்டுட்டு சாயந்தரம் படுக்கும் போது அதை கட்டி தண்ணியில கழுவிட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு மறுநாள் குளிச்சுட்டு எடுத்து போட்டுங்க வைக்க கூடாது பெட்ரூம் முகம் அதுக்கும் இதுவே அஞ்சு முகத்தை வச்சுக்கலாம் அஞ்சு வச்சிருக்கிறாங்க அதுதான் முகத்துக்கு சொல்றேன் அஞ்சு முகத்துக்கு எந்த தோஷமும் கிடையாது மத்த மத்த முகங்களுக்கு முகங்களுக்கு அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு முகம் இருக்குது ஐயா ஒரு ராசி கல்லு மாதிரி ருத்ராட்சம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு முகம் இருக்குது அந்த மாதிரி யூஸ் பண்றவங்க அத எந்த காரணம் மட்டும் பெட்ரூம் வைக்க கூடாது அஞ்சு முகத்தை நீங்க எப்படி ஒன்னாலும் பயன்படுத்திக்கோ அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது இங்க படுக்கும்போது கொசு தொல்லை இருக்குமா ஐயா இல்ல ஐயா எனக்கு தெரிஞ்சு முன்னாடி காலத்துல இருந்தது இப்பெல்லாம் கிடையாது இப்பெல்லாம் நல்லா காத்து வரும் ஐயா நல்லா அருமையா காத்து வரும் எந்த நாள்லயும் காத்து வரும் மழைநாளிலையும் காத்து வரும் வெயில் நாள்லயும் காத்து வரும் எல்லா வசதியும் இருக்குது இல்ல சம்பந்தமே இல்லாம ஒரு வயசான பெரியவர் படுத்திருந்து எழுப்பி யாரு ஐயான்னு கேட்டா அவர் பாடு பேசாம போனவங்களும் கண்டிப்பா நிறைய நடந்திருக்குது ஐயா அங்க அதுதான் அவரோட இதுவே அவரே வந்து பட்ட மாதிரி அவர்தான் படுத்துட்டு இருப்பாரு அவர் மாட்ட படுத்துட்டு இருப்பாரு கிராஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த இருக்க மாட்டாரு யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்மள நம்ம நம்ம தான் கேட்போம் ஐயா யாரு ஐயா நீங்க என்ன ஒரு ஐயா அப்படின்னா பதிலே சொல்ல மாட்டாங்க அதான் வாயை திறங்க மாட்டாங்க அவங்க மாட்டுனு போவாங்க அப்படியே பாதிலே மறந்துடுவாங்க சித்தர்கள் பார்வையாலே பாவத்தை போக்குவாங்கன்றாங்க நூறு உண்மை ஐயா அதுதான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன் பாவனைட்ட அவரோட முகத்தை பாருங்க அவரோட கண்ணை பாருங்க வேற எதுவுமே இல்லை அதுதான் முக முக பாவனையிலேயே அனைத்தையும் அனைத்து நீ வியாதிகளுக்கும் நோய் நொடிகளுக்கும் கருமாக்களுக்கும் எல்லாத்துக்கும் நிவர்த்து கொடுக்கக்கூடிய ஒரே ஜி கடவுள் யாருன்னா சித்தர்கள் மட்டும்தாங்க ஈஸ்வரனை பார்த்துட்டு சித்தரை பாக்கணும் இல்ல சித்தரை பார்த்துட்டு ஈஸ்வரன் பார்த்துட்டு தாங்க சித்தரை பாக்கணும் அதுதான் முறை சிவனை பார்த்துட்டு தான் சித்தரை பார்க்கணும் ஹம் அதாவது நந்திய பார்த்துட்டு தான் நீங்க வந்து சிவனை பாப்பீங்க ஆமா அதே மாதிரி சிவனை பார்த்துட்டு தான் நீங்க சித்தரை பார்க்கணும் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய நந்தி வந்து சிவனோட ஆளு அவருக்கு நந்தி கிட்ட நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்களோ அது சிவன் கிட்ட போய் சேர்ந்துரும் ஹம் ஹம் அதே மாதிரி சிவன் கிட்ட நீங்க வைக்கிற கோரிக்கை ஐயா கிட்ட போய் சேர்ந்துரும் ஐயா பொதுவா எல்லாருமே சித்தர்கள் சிவன் ஆடம்பரத்தை விரும்புவாங்களா எளிமையை விரும்புவாங்களேன் ஒரு பணக்காரன் வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு வாங்கிட்டு முன்னாடி அவர் அவர் மனசாட்சி மனசு மனசுக்கு ஏத்த மாதிரி ஐயா இல்லையா ஐநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி முன்னாடி போய் பாத்துட்டு வந்துடுற ஐநூறுவா டிக்கெட் மாதிரி எந்த கடவுளும் பாக்கணும் சொல்லவும் இல்ல அந்த மாதிரி என்ன வந்து பாருன்னு எந்த கடவுளும் கேட்கவும் இல்ல நீ வீட்டுல இருந்துக்கிட்டே என்ன மானசீகமா நினைச்சுக்கின்றாரு ஒண்ணுமே இல்ல ஐயா இங்க நாங்க கோயில்ல இங்க உள்ளார வந்து அபிஷேகம் பண்றோம் அலங்காரம் பண்றோம் ஆனா வெளியே நின்று வெளியே நின்னு இது பண்றாங்க பாருங்க அவங்க பெரியவங்களா நாங்க பெரியவங்களா இந்த குரு கேள்வி எனக்கு பதில் சொல்லுங்க பாப்போம் அவங்கதான் பெரியவங்க நாங்க தொட்டு சாமி கும்புறதுனால நாங்க பெரிய ஆள் கிடையாது நாங்க பெரிய இது கிடையாது அங்க வெளிய நின்னுக்குன்னு வெளியே வெளியு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு அவங்க மனச மட்டும் உள்ளார அனுப்புறாங்க பாருங்க அவங்கதான் உண்மையிலேயே உயர்ந்தவங்க அவங்க மனசு மட்டும் தான் உள்ளார சன்னிதானத்துக்கு உள்ளார போகும் உடம்பு இதெல்லாம் வெளியில இருக்கும் ஆன்மா மட்டும் உள்ளார போகும் ம் இந்த ஆன்மா மட்டும் கடவுளை போய் சேர்ந்தது கிட்ட போய் கையெடுத்து மானசீகமா கும்பிடுது அவங்க உயர்ந்தவங்களா நாங்க உயர்ந்தவங்களா தான் ஆன்மாவை அனுப்புறாங்க பாருங்க அவங்க தான் உயர்ந்தவங்க பக்குவம் என்பது ஒரு மனிதனுக்கு எந்த வயசுல வரும் ஐயா நோய் வந்தா வருமா வயசு கிடையாது வயசே கிடையாதுங்க பக்குவத்துக்குன்னு வயசுக்கும் கடவுளை அடையறதுக்கு பக்குவமோ வயசோ எதுவுமே கிடையாதுங்க ஐயா இல்லையா இப்ப ஆன்மீகம் ஒரு சில இது மட்டும் இருக்குது உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குதா எந்த கடவுளும் வந்து உன் குடும்பத்தை விட்டுட்டு உன்னோட கடமையை நிவர்த்தி பண்ணாத என்ன வந்து சேருன்னு எந்த கடவுளும் கூப்பிட்டு உனக்கு குடும்பம் இருக்குதா உனக்கு பிள்ளைக்கு இருக்குதா உன் கடமையை முடி முதல்ல அதை முடி அதை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து சேரு என்ன தேடி வா அதுக்கப்புறம் நான் உன் நாட்கொள்றேன் அப்படின்னு தான் எந்த கடவுளும் சொல்றாங்க அதை விட்டுட்டு நீ பெல்ல பெத்த பிள்ளைய விட்டுட்டு பொண்டாட்டிய விட்டுட்டு நீ என்ன தேடி வான்னு எந்த கடவுளும் சொல்ல மாட்டாருங்க எந்த கடவுளும் சொல்லவும் மாட்டாரு அந்த எந்த கடவுளும் அதை ஏத்துக்கவும் மாட்டாருங்க